இவ்வளோ பெரிய டப்பால ஃபுல்லா உனக்கு குச்ச சாக்லேட்டா இருக்கு, என்ன பண்ணுவ?
தூக்கி போட்டுறேன்.
ஏன்டா?
நேனு தான் சாப்பிடுவேன்.
ஒன்னே வந்தா சாப்பிடுவியா?
இல்லை, எனக்கு பல்லு கூசிட்டு இருக்கும்.
எங்க ஈ காட்டு? கரெக்டு தான், நீ தூக்கி போட்டது கரெக்டு தான். நான் ஒண்ணுதான் மிஸ்ஸிங்னு பார்த்தா 4 மிஸ்ஸிங் போல இருக்குது எங்கால.
6.
கவுண்டர் நான் தப்பா சொல்லிட்டேனா? 6 மிஸ்ஸிங்கா? சரி, ஸ்டார்டிங்ல அவங்க சொன்ன உடனே மேடம் அங்க இருந்து ஆ அப்படின்னு ஒரு சாக்கானாங்கடா. இல்ல அவங்களுக்கே சாக்கு சாக்லேட் டக்கா கச்சா நீ எப்படி விடுவேன்னு. சரிடா, வீட்டுல உனக்கு வந்து யாரை வந்து ரொம்ப பிடிக்கும்?
எங்க அம்மா.
மங்கியை தான் ரொம்ப பிடிக்குங்க. ஏன் டேடியை குடிக்காதா?
டேடியும் பிடிக்கும்.
அது என்ன கேட்கும் போது எங்க அம்மான்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டோன்னே டேடியும் குடிக்கும் அப்படின்னா
என்னோட ஃபேமிலியும் பிடிக்கும்.
அடாடாடாடாடா, டேலிங்களை டேலி பண்ணிக்கிட்டே இருக்கிறாளே. குழந்தைக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாங்க.